சவுக்கு சங்கர் அப்படின்ற ஒரு ஊடகவியலாளர் அப்படின்ற போர்வையில் அறியப்பட்ட ஒரு புரோக்கர் அப்படின்னே சொல்லலாம். அவர் வந்து சொல்கிறாப்புல, இது வந்து மும்முனை போட்டி தான். அதாவது ஏடிஎம்கே, டிஎம்கே, டிவிகேக்கான மும்முனை போட்டி தான். இதில் வந்து நாம் தமிழர் கட்சி அப்படின்ற என்டிகேவெல்லாம் இதில் சேர்க்க முடியாது. அவங்க வந்து ஒன்லி பயிற்சி மட்டும்தான் எடுப்பாங்க, களத்துக்கு வர மாட்டாங்க அப்படின்றக்காப்புல. நாங்கள் களத்துக்கு வராமல் தான் இத்தனை போராட்டம் நடத்தினதான் பார்த்தீங்க. இயற்கைக்கு எதிராக போராடுற போராட்டமாக இருக்கட்டும், கல் இறக்குற போராட்டமாக இருக்கட்டும், அப்படின்ற தமிழர்களுக்கு தேவையான எண்ணற்ற போராட்டங்களும் ஒரே எடுக்கிற எதிர்கட்சி எடுக்கிறதோ இல்லையோ, நாம் தமிழர் கட்சி எடுக்கிறனால தான் கொஞ்சம் கொஞ்சம் மலையவாவது இவங்க விட்டு வச்சுருக்காங்க. இல்லை அப்படின்னா இந்நேரம் இருக்க மலையெல்லாம் தின்னுட்டு போயிருப்பானுங்க அப்படின்ற ஐடியா கூட தெரியாத இந்த புரோக்கர் அப்படின்னு சொல்லக்கூடிய சவுக்கு சங்கர் அவர்களுக்கு தெரியுமா தெரியலையான்னு தெரியாது. வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தக்க பாடம் சவுக்கு சங்கருக்கு கண்டிப்பாக கொடுப்போம்.